Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்து சப்ஜெக்டை மையமாக வச்சு நிறைய படங்கள் வந்துச்சு. அந்த கிராமத்து சப்ஜெக்டை மையமாக வச்சு வந்த படங்களை இயக்குநர்கள் யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரல விட்டு எண்ணிரலாங்க அப்படிங்கிற அளவில் தான் இருந்தாங்க. அதில் முக்கியமான ஒரு இடத்துல இருந்தவர் வேற யாரும் இல்லை, நம்ம பாரதி ராஜா. 16 வயதிலே படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான நம்ம பாரதி ராஜா தன்னுடைய இரண்டாவது படமான கிழக்கே போகும் ரயில் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை ரெடி பண்ணி வச்சு காத்திருக்கும் பொழுது இந்த படத்துக்கு நம்ம 16 வயதினிலே நடித்த நம்ம கமல்ஹாசன் ஸ்ரீதேவி ஜோடியை கூப்பிட்டு இந்த படத்துல ஹீரோ ஹீரோயினா நடிக்க வச்சிடலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் இல்லை இல்லைங்க எங்களுக்கு வேற வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி வேற சில காரணங்களால அந்த படத்திலிருந்து விலகிட்டாங்களாம். அப்படி இருக்கும்போது என்னடா செய்ய அப்படின்னு யோசிக்கிறது நம்ம பாரதி ராஜா, பேசாம நம்ம ஏன் புதுமுகங்களை வச்சு இந்த படத்தை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது தனக்கு வந்த புதுமுகங்கள் பட்டியலில் உள்ள போட்டோகிராஃப்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது யாரா அந்த பொண்ணு அப்படியே சிரிச்ச முகமாகவே இருக்குதா அப்படின்னு உத்து பார்த்து தெரிஞ்சுக்கிடும் போது தான் தெரிஞ்சுது அது வந்து நம்ம நடிகவேல் எம்ஆர் ராதா அவர்களுடைய மகள்னு. உடனே போடுறா ஃபோனை அவங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பாரதி ராஜா வந்து ஃபோனை போடும்போது ராதிகாவுடைய அம்மா வந்து ஃபோன் எடுத்து பேசியிருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணை வந்து நான் அடுத்த படத்தோட என்னோட சப்ஜெக்ட்டுக்கு ஹீரோயினாக பண்ணலாம்னு நினைக்கிறேன், அதை பற்றி நீங்கள் என்ன சொல்லுதீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டது நம்ம ராதிகா, இவர் டேரக்டர் ஆள் பார்க்கறதுக்கே பயங்கர ரவுடி மாதிரி இருக்கிறாரா, முரட்டத்தனமாக இருக்கிறாரா, இவரா டேரக்டர் அப்படின்னு சொல்லி பயந்து போக, அப்படிலாம் இல்லைம்மா, அவர் ரொம்ப சூப்பரான டைரக்டர், நல்ல நிறைய திறமைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு டைரக்டர் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் நம்ம ராதிகா இணைஞ்சாங்களா. ஐயோ நம்ம சுதாகர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. அந்த சுதாகர் அன்னைக்கு இந்த படம் வெளியே வந்த புதுசில் எவ்வளவு தனக்குன்னு ஒரு ரசிகர்களை வந்து எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருந்துச்சுங்க அன்னைய நிலைமை. கிழக்கே போகும் ரயில் நம்ம பாரதி ராஜாக்கு மட்டுமல்லாம நம்ம நடிகை ராதிகாக்கும் தன்னுடைய கரியர்லேயே மிக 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 முக்கியமான படமாக அமைஞ்சுது. காரணம், அந்த படம் நடிக்கும் போது நம்ம ராதிகாக்கு தமிழ் வந்து சரளமாக பேச வராதாங்க. அந்த படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஆங்கிலம், தெலுங்கு, சிங்களம் இப்படின்னு சொல்லி இந்த லாங்குவேஜ் தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்ததான். அப்புறம் மெது மெதுவாக அவங்களுக்கு தமிழை எப்படி உச்சரிக்கணும் எல்லாத்தையும் நம்ம டைரக்டர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அந்த படத்துக்கு அப்புறம் நம்ம ராதிகா பார்த்தீங்க அப்படின்னா கமல்ஹாசன் அவங்க கூட சில படங்கள்லையும் நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் கூடயும் சில படங்கள்லையும் நடித்து தமிழக ரசிகர்கள் மத்தியில் இன்னைக்கும் தனக்குன்னு ஒரு நீங்காத இடத்தை பிடிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கிறாங்களாங்க நம்ம சரத்குமார் அவர்களுடைய மனைவி ராதிகா.